தஞ்சையில் அழிந்து வரும் நிலையில் இருக்கிறது பாரம்பரிய மரக்குதிரை தயாரிக்கும் தொழில். தமிழக அரசு உதவி செய்தால் மற்ற பெண்களுக்கும் பயிற்சி கொடுத்து இந்த பாரம்பரிய தொழிலை மீட்டெடுக்கலாம் என்கிறார் இந்த பாரம்பரிய மரக்குதிரை தொழிலை கடந்த 15 ஆண்டுகளாக தனியாக செய்து வரும் பெண் புஷ்பலதா. அவரை பற்றிய செய்தி தொகுப்பை தற்போது பார்ப்போம்.
2200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கல்லணை, 1000 ஆண்டு புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில் என பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க தஞ்சையில் தலையாட்டி பொம்மை, கலைத்தட்டு வீணை என பல்வேறு கலைப்பொருட்களுக்கும் பிறப்பிடமாகவும் வாழ்விடமாகவும் விளங்கி வருகிறது. பெயரை கேட்டாலே குழந்தைகளுக்கு குதூகலத்தை தரும் மரக்குதிரை தயாரிப்பு தஞ்சை மண்ணில் சோழ மன்னர்கள் காலம் தொட்டு நடைபெற்று வருகிறது. யானை குதிரை படைகள் நிறைந்திருந்த சோழ நாட்டில் குழந்தைகளுக்கு வீரத்தை சிறு வயதிலேயே புகட்ட இந்த மரக்குதிரை தயாரிக்கப்பட்டதாக தஞ்சை மக்கள் கூறுகிறார்கள். பின்னர் மராட்டியர் ஆட்சி காலத்தில் அதிக வரவேற்பை பெற்றதால் தஞ்சையில் மரக்குதிரைகள் தயாரிப்புக்கு அதிக வரவேற்பு கிடைத்தது. ஆனால் பின்னர் மரக்குதிரையை யாரும் கண்டுகொள்ளாததால் மரக்குதிரை தயாரிக்கும் தொழிலை செய்தவர்கள் பிற தொழிலுக்கு சென்று விட்டார்கள். தற்போது இந்த பாரம்பரிய தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்ற அக்கறையோடு தஞ்சை தலைமை தபால் நிலையம் எதிரே கடந்த 15 ஆண்டுகளாக புஷ்பலதா என்ற ஒரே ஒரு பெண்மணிதான் தஞ்சையில் இந்த மரக்குதிரையை தயாரித்து வருகிறார். 15 ஆண்டுகளுக்கு முன்பு மரக்குதிரை தயாரித்துக் கொடுக்கும் பணிகளில் ஆசாரிகள் ஈடுபட்டனர். ஆனால் லாபம் தருவதில்லை என்பதால் வேறு வேலைகளுக்கு அவர்கள் சென்று விட்டார்கள். ஆண்கள் மட்டும் செய்யக்கூடிய இந்த கடினமான மரக்குதிரை தயாரிக்கும் வேலையை சவாலாக எடுத்து செய்ய முற்பட்டார் புஷ்பலதா. தற்போது இந்த கலையை பாதுகாக்கும் அரணாகவும் அவர் இருக்கிறார். வெளிநாடுகள் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து மரக்குதிரை தயாரிப்பை பார்த்து வியப்பதாகவும் பலர் அவற்றை வாங்கிச் செல்வதாகவும் கூறுகிறார் புஷ்பலதா.
இந்த தொழில் வந்து 54லேருந்து செஞ்சவங்கெல்லாம் இப்போ இல்லை. அந்த தொழில் 15 வருஷத்துக்கு அப்புறம் நான் கற்றுக்கிட்டதுனால தொடர்ந்து ரெகுலராக அந்த பிள்ளைங்களுக்கு இதனால வந்து பிள்ளைங்களுக்கு நல்ல மருத்துவ குணம் உள்ளது. இதை செய்கிறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. தஞ்சாவூர்னு மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாட்டிலே யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்க.
மன்னர் காலங்களில் பர்மா, இலங்கை பகுதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட தேக்கு உள்ளிட்ட மரங்களில் மரக்குதிரைகள் தயாரிக்கப்பட்டதாகவும் தற்போது மாமரத்தில் மரக்குதிரை தயாரிக்கப்படுவதாகவும் அவர் கூறுகிறார். மரத்தை அறுப்பது, உருவம் கொண்டு வருவது, ரசாயனம் கலக்காத மருத்துவ குணம் கொண்ட மூலிகைச்சாறு கலந்த வண்ணங்களை தீட்டுவது என மரக்குதிரை தயாரிக்க ஒரு வாரம் ஆகிறது. ஒரு மரக்குதிரை 1300 ரூபாயில் இருந்து 1500 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. மைசூர், சென்னை, சேலம், கோவை உள்ளிட்ட பகுதி மக்கள் இந்த மரக்குதிரையை விரும்பி வாங்கிச் செல்லுகிறார்கள். நவீன காலத்தில் கம்ப்யூட்டர் கேம் போன்ற விளையாட்டில் குழந்தைகள் ஆர்வம் காட்டுவதால் மனதைரியம் இல்லாமல் போவதாகவும், இதுபோன்ற மரக்குதிரைகளில் ஏறி குழந்தைகள் விளையாடும் போது மனதைரியம் வருவதாகவும், மூளை நன்கு செயல்படுவதாகவும், இது ஒரு உடற்பயிற்சியாகவும் உணவு ஜீரணத்திற்கு ஏற்றதாக உள்ளதால் மருத்துவர்கள் சிலரே குழந்தைகள் விளையாட இந்த மரக்குதிரையை பரிந்துரை செய்வதாகவும் குறிப்பிடுகிறார்.
நமக்கு வேண்டியது பொருள் இந்த பிள்ளைங்களுக்கு செஞ்சு முழுமையாக அந்த பிள்ளைங்களுக்கு போய் சேர்தா, அவங்க திரும்பி நம்மளை வந்து தேடி வராங்களா? அந்த பொருள் நல்லா இருக்குன்னு நினச்சி தான் தேடி வருவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பொருள் என்றைக்கே அழிஞ்சு போயிருக்கும். இவங்கெல்லாம் இது லேடிஸ் இப்படி தான் இருக்குன்ட்டு போயிடுவாங்க. நல்ல ஒரு உருப்படியான பொருளை, இது பழைய காலத்து பொருள், நான் விளாண்டேன், அதனால என் பிள்ளைக்கு இவங்கள்ட்ட வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க மூலமாக 4 பேருக்கு சொல்கிறாங்க. அது இல்லாமல் இது மருத்துவ குணங்கிறனால நாங்கள் மருத்துவ குணம்னு சொல்லலை, டாக்டருங்களே சொல்லி அனுப்புகிறாங்க. இந்த இடத்துக்கு போங்க, நம்ம தஞ்சாவூர் டாக்டரே தாமோதரன் டாக்டரே சொல்லி அனுப்பியிருக்காங்க.
இந்த தொழிலை பெண்கள் செய்ய முடியாது என பலர் கிண்டல் செய்ததால் மன உறுதியோடு இதை தானே கற்றுக்கொண்டு புஷ்பலதா செய்ய ஆரம்பித்தார். இந்த தொழிலை வியாபார நோக்கத்தோடு இல்லாமல் சமூக நோக்கத்தோடு செய்து வருவதால் அழிந்து வரும் இந்த பாரம்பரிய தொழிலை பாதுகாக்கவும் விரிவுபடுத்தவும் தமிழக அரசு முன்வர வேண்டும் என அவர் அறிவுறுத்துகிறார். அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த தொழிலை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க உள்ளதாகவும், ஆனால் இந்த தொழிலில் லாபம் இல்லாததால் யாரும் அதை கற்றுக்கொள்ள முன்வருவதில்லை எனவும் அவர் வேதனை தெரிவித்தார். தமிழகத்திலேயே தஞ்சையில் மட்டும்தான் மரக்குதிரை தயாரிக்கும் தொழில் உள்ளது. அதையும் புஷ்பலதா மட்டும்தான் செய்து வருகிறார். தன்னம்பிக்கை விடாமுயற்சியுடன் ஈடுபட்டால் எந்த கலையையும் கற்றுக்கொள்ளலாம் என்பது புஷ்பலதா போன்றவர்கள் உணர்த்தும் பாடம். S Venkatesh, Thanjavur, News 7 Tamil.